நடிகர் sivajiக்கும் pulamaipithan பாட்டு எழுதினாலும் நடிகர் எம்ஜிஆரால் தான் அவர் வெளி உலகத்துக்கு தெரிந்தாரு. நடிகர் எம்ஜிஆருக்கு எழுதப்பட்ட பாடல் ஒன்றை sivaji படத்திற்கு போனதும் இதை கேள்விப்பட்ட mgr என்ன செய்தார் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமா உலகில் இலக்கிய தரத்தோடு பாடல் எழுதிய அற்புதமான கவிஞர். ஆரம்பத்தில் தமிழாசிரியராக வேலை பார்த்தவர். இவருக்கு தமிழ் சினிமாவில் பாடல் எழுத வேண்டும் என்று தீராத ஆசை. அப்படி இருக்கும் பொழுது அவர் முயற்சி செய்யும் பொழுது sivaji படத்திற்கு தான் முதலில் வாய்ப்பு வந்ததா. அன்பு கரங்கள் படத்திற்கு தான் பாடல் எழுதினாரு. அது படக்குழுவினருக்கு பிடிக்கவில்லையா. அடுத்ததாக எம்ஜிஆரின் குடியிருந்த கோவில் படத்திற்கு பாடல் எழுத வாய்ப்பு கிடைத்தது. அதுதான் நான் யார் நான் யார் நீ யார் என்ற பாடல். இது பெரும் புகழ் பெற்றது என்றே சொல்லலாம். இதனால் எம்ஜிஆருக்கும் புலமைப்பித்தனுக்கும் நல்ல நட்பு உருவானது. தொடர்ந்து புலமைப்பித்தனும் பாடல் எழுத ஆரம்பித்தாரு. ஆனால் sivajiயை தான் புலமைப்பித்தனுக்கு ரொம்ப பிடிக்குமாம். sivaji படத்துக்கு பாடல் எழுத ஆசை இருந்தது. ஆனால் வாய்ப்பு வரவில்லை. இவரும் முயற்சி பண்ணவில்லை. ஆனால் sivaji படத்திற்கு பாடல் எழுத வாய்ப்பு இவரை தேடி வந்தது. எம்ஜிஆரின் நினைத்ததை முடிப்பவன், sivajiயின் சிவகாமியின் செல்வன் என இரு படங்களும் ஒரே காலகட்டத்தில் உருவாகி கொண்டிருந்தது. இந்த இரு படங்களுக்குமே எம்.எஸ். விஸ்வநாதன் தான் இசையமைத்திருக்காரு. mgr ஒரு காதல் பாடலை புலமைப்பித்தனை எழுத சொல்லியிருக்காரு. அது எம்ஜிஆருக்கு பிடிக்கவில்லை. அடுத்த பாடலை எழுத சொல்லிட்டாரு. அது ஓகே ஆனதும் வாங்கி கொண்டாரு. அதன் பிறகு sivaji படத்திற்காக பாடல் எழுத வாய்ப்பு வருகிறது. அப்பொழுது sivaji படக்குழு சொன்ன சூழலுக்கு MSV pulamaipithan முதல் எழுதிய பாடல் கச்சிதமாக பொருந்தியதாம். அதை கொடுத்து விட்டாராம். அப்போது புலமைப்பித்தனும் அதை கேள்விப்பட்டு சந்தோஷப்பட்டாராம். அதே நேரம் பயமும் வந்துதான். நாம் எம்ஜிஆருக்கு எழுதிய பாடல் sivaji படத்துக்கு போனதால் அவர் எதுவும் நினைத்து கொள்வாரோ என பயந்து விட்டாராம். அதை நேரடியாக எம்ஜிஆரிடமே சொல்லிவிடலாம் என முடிவெடுத்திருக்காரு. அதை எம்ஜிஆரிடம் சொல்லும் பொழுது எம்ஜிஆருக்கு அதிர்ச்சியானதா. தான் வளர்த்து விட்ட கவிஞர் தனது போட்டியாளரிடம் சென்று பாட்டு எழுதிவிட்டாரே என எண்ணினாராம். உடனே நீங்கள் விரும்பவில்லை என்றால் நான் sivaji படத்திற்கு பாடல் எழுதுறத நிறுத்தி விடுறேன் என சொல்லியிருக்காரு. அதுக்கு கவிஞர்னா எல்லா படத்துக்கும் தான் பாடல் எழுதணும்னு mgr சொல்லியிருக்காருங்க. அதன் பிறகு நான் உங்களுக்காக எழுதிய பாடல்தான், அதை நீங்கள் வேண்டாம் என்று சொன்னதும் sivaji படத்துக்கு போனது என்று சொல்ல, ஐயையோ அந்த பாடலை போய் வேண்டான்னு சொல்லிவிட்டோமோ என mgr யோசித்தாராம். அதுதான் இனியவளே என்று பாடி வந்தேன், இனி அவள் தான் என்று ஆகிவிட்டேன் என்ற அற்புதமான பாடல்தான் அது. ஓராயிரம் காலம் இந்த உள்ளம் ஒன்றாக, ஒன்றுதோறும் வாழ்க்கை இன்ப வெள்ளம் ஒன்றாக, துணை தேடி வரும்பொழுது கண்ணில் என்ன நாணமோ, குணம் நாட்டில் உருவான பெண்மை என்ன கூறுமோ என பாடலில் உள்ள வரிகளை வைத்திருப்பாரு pulamaipithan. இதழால் கூட அளந்தான் இவளோ தன்னை மறந்தால் ஏன் என்பதை யார் சொல்வது, இன்னும் மௌனம் ஏன் என்று காம இன்பத்தை கூட வெகு அழகாக சொல்லியிருப்பாரு pulamaipithan. sivaji படத்துக்காக இவர் எழுதிய முதல் பாடல் இதுதான். தொடர்ந்து sivajiயின் பல படங்களுக்கு அவர் பாடல் எழுதினார் என்பது குறிப்பிடத்தக்கது.